புனித ஆக்னஸ் இத்தாலி நாட்டில் மோன்டே புல்சியானோ என்னும் இடத்தில் 1268ஆம் ஆண்டு பிறந்தவர் ஆக்னஸ். தேசக்னி என்பவரின் மகளான இவர் பிறந்த உடனேயே நகரம் முழுவதும் அற்புதமாக ஒளிர்ந்தது. வசதிக்கு எக்குறையும் இல்லாத குடும்பத்தில் பிறந்தாலும் 6 வயது நடக்கும் போதே தன்னை துறவு மடத்தில் சேர்த்து விடுமாறு தம் பெற்றோரை வலியுறுத்தியவர் ஆக்னஸ். துறவு மடம் ஏதாவது அருகில் இருந்தால் அடிக்கடி அங்கு சென்று வரும் வாய்ப்பு கிடைக்கும் என்று கருதிய ஆக்னஸ் வீட்டை வேறிடத்துக்கு மாற்றும்படி தன் தந்தையிடம் கேட்டார். ஆனால் பாதுகாப்பு கருதி தேசக்னி மறுத்துவிட்டார். இருப்பினும் சற்று தொலைவில் உள்ள மடத்திற்கு சென்று வர அனுமதி வழங்கினார். அவ்வாறு ஒருமுறை ஆக்னஸ் தன் தாய் மற்றும் பணிப்பெண் ஒருவருடன் மலைப்பகுதி வழியாக திரும்பிக் கொண்டிருந்தார். அப்பகுதியில் தீமையின் அடையாளமாக ஒரு வீடு இருந்தது. அவ்விடம் வந்தபோது திடீரென காக்கை கூட்டம் ஆக்னஸை சூழ்ந்தது. தங்கள் இறக்கைகளாலும் அலகுகளுமால் அடித்தும் கொத்தியும் ஆக்னஸை அவை காயப்படுத்தின. மிகுந்த சிரமத்திற்கிடையே குற்றுயிராக கிடந்த ஆக்னஸை அவருடைய தாய் காப்பாற்றி கூட்டிக் கொண்டு வந்தார். தனது தூய்மையான வாழ்க்கையால் நிச்சயம் ஆக்னஸ் இவ்விடத்தை தூய்மைப்படுத்துவான் என்று பணிப்பெண் கூறினார். 9 வயது நடந்த போதும் துறவுமடம் சேர்வதற்கு இதுதான் சரியான நேரம் என்று எண்ணி அருகில் இருந்த பிரான்சிஸ்கன் மடத்தில் ஆக்னஸ் சேர்ந்தார். வசதியான பின்னணி கொண்ட இவர் தன்னை வருத்தி ஏழ்மையாக வாழ்ந்ததைக் கண்ட மற்ற சகோதரிகள் சாக்குடை சகோதரி என்று இவரை அழைக்கலாயின. எப்போதும் காட்சி தியானத்தில் தன்னை ஈடுபடுத்திய ஆக்னஸ் பல்வேறு காட்சிகளை கண்டார். அதில் முக்கியமானது அன்னை கன்னிமரியா காட்சி கொடுத்ததாகும். கையில் குழந்தை இயேசுடன் காட்சி கொடுத்த அன்னை மரியா தன் மகனை பார்த்து கொள்ளுமாறு சொல்லி அதன் அடையாளமாக பாலன் இயேசுவை ஆக்னஸிடம் கொடுத்தார். சிறிது நேரம் கழித்து அங்கிருந்து புறப்பட்ட அன்னை மரியா இயேசுவை தூக்கினார். உடனே அன்னையின் காலை கட்டிக்கொண்டு இயேசுவை தன்னிடமே தந்துவிடுமாறு ஆக்னஸ் கூறினார். அப்போது இயேசு தன் உருவம் தாங்கிய சிலுவை கோர்க்கப்பட்ட ஒரு சங்கிலியை ஆக்னஸின் கழுத்தில் மாட்டிவிட்டார்.
அன்னை மரியா 3 கற்களை ஆக்னஸிடம் ஞாபகார்த்தமாக கொடுத்தார். இதை வைத்து நான் என்ன செய்ய என்று கேட்டபோது, ஒரு நாள் இது உனக்கு பயன்படும் என்று கூறியதுடன் இது மூவர் இறைவனின் அடையாளமாக வழங்கப்படுகிறது என்று சொல்லி சென்றார். சில நாட்களுக்கு பிறகு புரோசெனோ என்ற இடத்தில் புதிதாக ஆரம்பித்த மடத்து வேலையை பார்த்து கொள்ள மோன்ட்ரே புல்சேனியாவில் இருந்து ஆக்னஸை அனுப்பினார்கள். அங்கு சென்ற போதுதான் அந்த புதிய மடத்தின் தலைவியாக இவரை நியமித்திருக்கிறார்கள் என்பது தெரிந்தது. அப்போது ஆக்னஸின் வயது 17 தான். துடிப்புடன் செயலாற்றிய ஆக்னஸ் பணியாளர்களுக்கு உணவில்லாத போது பலமுறை அற்புதமாக உணவு பலுகச் செய்து பசியாற்றினார். இறைவன் தந்த உள்ளுணர்வுக்கு கட்டுப்பட்டு பிரான்சிஸ்கன் மடத்திலிருந்து 1306 வெளியேறி புதிய சபையை தோற்றுவித்தார். தன் காக்கையால் தாக்கப்பட்ட இடத்திலேயும் அன்னை கன்னிமரியா தமக்கு கொடுத்த 3 கற்களை கொண்ட வேலையை ஆரம்பித்தார். பலரது உதவியும் அன்னையின் அருளும் ஒன்று சேர குறித்த காலத்திலே வேலை முடிந்தது. தமது சபைக்கு பிரான்சிஸ்கன் துறவு சபையின் விதிமுறைகளையே வைத்துக் கொண்டார். இருப்பினும் சாமிநாத சபையினர் போல் கடும் தவ வாழ்வை பின்பற்றினார்கள். காட்சி தியானத்தில் தன்னை மறந்து வாழ்ந்து பலருக்கு நலமளித்த ஆக்னஸ் 1317 ஏப்ரல் 20 அன்று இறையடி சேர்ந்தார். இவர் வழியாக இறைவன் ஆற்றிய பல்வேறு புதுமைகளை கண்ட திருத்தந்தை 13ஆம் ஆசீர்வாதப்பர் 1726ஆம் ஆண்டு புனிதர் பட்டம் வழங்கினார். இறைவனின் ஆசி பெற்று தனது இறை நம்பிக்கையால் பல புதுமைகளை செய்த புனித ஆக்னஸின் வாழ்வை நம் வாழ்வில் விதைப்போம். அதன் வழியாக இறை அருளை நிறைவாய் பெறுவோம். புனித ஆக்னஸ் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.